இன்று குட் மார்னிங் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு இது ஒரு சூப்பர் மார்னிங்காக அமைஞ்சிருக்கு. பல தடைகளை, சூழ்ச்சிகளை முறியடிச்சு இன்னைக்கு காலையில் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் சகோதரிகளுக்கு சிறப்பு தொகுப்பாக ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கிட்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இன்று எனக்கு மகிழ்ச்சியோட பொறுப்புணர்வும் கூடுதலாகி இருக்கு. பதவியேற்ற போது சொன்னேன், வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என நினைக்காமல் அனைவருக்குமான முதலமைச்சராக இருப்பேன் என்று சொன்னேன். அனைவருக்குமான முதலமைச்சராகத்தான் இந்த ஐந்தாண்டுகள் இருந்தேன். இனியும் அனைவரையும் அனைத்து வகையிலும் உயர்த்தக்கூடிய முதலமைச்சராக தமிழ்நாட்டை தொடர்ந்து நம்பர் ஒன் ஸ்டேட்டாக உயர்த்தக்கூடிய எண்ணத்தோடு அந்த பொறுப்புணர்வு எனக்கு கூடியிருக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற எனக்கு நீங்கள் தான் பக்கபலமாக இருக்க போறீங்க. நம்மோட நிர்வாகம் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கணும். மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்ற, அதை தொடர்ந்து நிறைவேற்ற அரசினுடைய வருவாய்களை பெருக்கணும். பொருளாதார வளர்ச்சியை தக்க வைக்கணும். அடுத்த தலைமுறையை கை தூக்கி விடணும். அதை அதற்கான மன உறுதியை நெஞ்சில் ஏந்தியபடி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். நீங்களும் வாழ்க்கையில் பல தடைகளை கடந்து தேர்வில் வெற்றி பெற்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. நீங்களும் அப்படித்தான் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கல்வியில் சிறந்தது தம் போட்டி கல்வியில் சிறந்து போட்டித் தேர்வுகளில் வென்று மதிப்புமிக்க அரசு ஊழியர்களா, போற்றுதலுக்குரிய ஆசிரியர்களா பொறுப்பேற்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் அரசு பணிகளுக்கு வருக வருக என வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்கள் வளர்ச்சியை பார்த்து உங்கள் பெற்றோர்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறாங்களோ அதே அளவுக்கு நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். திராவிட இயக்கம் என்ன சாதிச்சதுன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் தான் பதில். ஒரு காலத்தில் நம்ம வீடுகளையும் குடும்பங்களையும் எப்படி சொல்லி அடையாளப்படுத்துவாங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். திராவிட இயக்கத்துடைய எழுச்சியால் அந்த காலம் மலையேறிச்சு. இது இன்ஜினியர் வீடு, இது ஆசிரியர் வீடு, இது பேராசிரியர் வீடு, இது பிஏஓ வீடு, இது ஆர்ஐ வீடு, இது இன்ஸ்பெக்டர் வீடு, டாக்டர் வீடுன்னு பெருமையோடு சொன்னோம். அதோட தொடர்ச்சி தான் நீங்கள் எல்லாரும் படிப்பை இறுக பிடிச்சிக்கிட்டு முன்னேறி வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் பார்க்குறப்போ உணர்ச்சி பெருக்கத்தில் உச்சத்தில் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இதுதான் இதுதான் தமிழ்நாடு எப்போதும் பார்க்க விரும்பும் காட்சி. இந்த நாள் உங்கள் கனவுகள் நனவாகி இருக்கக்கூடிய நாள், உங்கள் பெற்றோருடைய கனவுகள் நிஜமாகி இருக்கக்கூடிய நாள், உங்கள் குடும்பங்களுக்கு நீங்கள் பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய நாள். அந்த வகையில் பொன்னான ஒரு நாள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வு தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் உள்ளிட்ட தேர்வு முகமைகளை அதன் மூலமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒரு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குறதுல நான் பெருமை கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணி நியமன ஆணை என்பது உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்காலத்துக்கான உத்தரவாதம். இளைஞர்களால் நீங்கள் தான் தமிழ்நாட்டுடைய பலம். நீங்கள் முன்னேறும் போது தான் தமிழ்நாடும் இந்திய நாடும் முன்னேறுது. இது வரைக்கும் நீங்கள் கற்ற கல்வி, பெற்ற அனுபவங்கள் ஆகியவற்றை இனி உங்கள் பணிகள் மூலமாக இந்த சமூகத்தில் விதைக்க போறீங்க. கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கு உங்களை நம்பித்தான் வருவாங்க. நீங்கள் தான் நம்முடைய அரசுடைய முகங்களாக செயல்பட போறீங்க. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாதான் அரசு நிர்வாகம் தடையில்லாமல் செயல்படும். உங்களை தேடி வர மக்களுடைய நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும். ஒரு கிராம நிர்வாக அலுவலர் சரியாக பணியாற்றினா அந்த கிராமமே மாற்றத்தை காணும். ஒரு ஆசிரியர் ஒழுங்காக பணியாற்றினா அறிவார்ந்த ஒழுக்க மிகுந்த தலைமுறை உருவாகும். எதிர்காலம் ஒளி மிகுந்ததாக இருக்கும். ஒரு மருத்துவர் கடமை உணர்வோடு பணியாற்றும் போது ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டு அவங்க குடும்பமே மகிழ்ச்சிக்குள்ளாகுது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நீங்கள் சார்ந்த துறை மூலமாக தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தணும். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, உங்களுடன் ஸ்டாலின் போன்ற ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மக்களை தேடி போய் அரசு ஊழியர்கள் அவருடைய குறைகளை தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பட்டாக்களை வழங்கி இருக்கிறோம். இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம அரசுக்கு நல்ல பேரை தேடி கொடுத்துருக்குன்னா அதுக்கு காரணம் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான். அரசியலில் இருக்கிற நாங்கள் கொள்கைகளை வகுக்கிறோம், திட்டங்களை தீட்டுகிறோம், சட்டங்கள் ஏற்றுகிறோம், பட்ஜெட் போடுகிறோம், நிதி ஒதுக்குறோம். இதெல்லாம் களத்தில் சிறப்பாக செயல்படுத்துறதும் மக்களுக்கு அதோடைய பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதும் அரசு ஊழியர்கள் உங்ககிட்ட தான் இருக்குது. இப்படி அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக செயல்பட போகிற உங்களை நான் மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய கடந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களை மாதிரி எத்தனை பேரை அரசு அதிகாரிகளாக நிர்வாகத்துள்ள அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம் என்ற புள்ளி விவரத்தை நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன்னா அது இந்த அரசுடைய முக்கியமான சாதனை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக நாற்பத்தையாயிரத்தி நூற்றி இருபத்தாறு பேரை இதுவரை வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. சீருடை பணியாளர் தேர்வாரியம் மூலமாக இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பேர் வேலையில் சேர்ந்திருக்கிறாங்க. ஆசிரியர் தேர்வாரியம் மூலமாக பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளா பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் சேர்ந்திருக்கிறாங்க.
மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பணியின் போது இயற்கை எய்தக்கூடிய அரசு பணியாளர் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கும் திட்டத்தின் கீழ் ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது பேர் சேர்ந்திருக்கிறாங்க. பல்வேறு அரசு துறைகள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. விளையாட்டு இடஒதுக்கீட்டில் நூற்றி எழுபத்தேழு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. இந்த ஐந்தாண்டு காலத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு இளைஞர்களுக்கு பணி நியமனத்தை கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் அரசு துறைகளில் செஞ்சதுன்னா பல்வேறு முதலீட்டாளர்கள் மாநாடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மூலமாக கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் வேலைவாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்கிறோம். நேற்று கூட செயலாக்க மாநாடு, தொழில்துறையினுடைய செயலாக்க மாநாடு, அந்த மாநாட்டில் இதை பற்றி நான் விரிவாக பேசினேன். இப்படி இளைஞர்களுக்காக, வளமான தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக நாங்கள் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, உங்கள் கடமையை மனசாட்சியோடு செய்யுங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால் அது அரசோட நேர்மைத்தன்மையை வெளிப்படுத்தும். காலம் தவறாமல் கடமை உணர்வோடு மக்களுக்கு எளிதில் அணுகக்கூடியவர்களாக, மக்களுக்கு பரிவு காட்டக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் அதுவே உங்களுக்கு பெருமையை தேடித்தரும். அரசுக்காக உழைப்பை கொடுக்கிற அதே நேரத்தில் உங்களுடைய உடல் நலனையும் நன்றாக பார்த்துக்குங்க. தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்பது உங்களை போன்ற இளம் பணியாளர்கள், அரசு பணியாளர், இளம் அரசு பணியாளர்கிட்ட தான் இருக்குது. அதே போல் உங்களுடைய எதிர்காலத்துக்காக பார்த்துக்க நாங்கள் எப்போவும் இருப்போம். திராவிட மாடல் அரசு எப்போவும் உங்களுக்கு துணையாக இருக்கும். இப்போ கூட அரசுகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்களுடைய பாராட்டுக்களை பெற்றிருக்கிறோம். எனவே நீங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்படவும் உங்கள் கேரியர் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைகிறதுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.